நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசின் மிக முக்கிய திட்டங்களில் ஒன்றான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடங்கி ஓராண்டு நிறைவடைய உள்ள நிலையில் இந்த திட்டம் குறித்த முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெண்களின் பொருளாதார சுதந்திரத்தை மேம்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் இந்த திட்டம் பெரும்பாலான குடும்பங்களின் பொருளாதாரத்தை சீரமைக்க உதவியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக பல பெண்கள் சிறு தொழில் தொடங்கவும் குடும்பத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் முடிந்துள்ளது. இந்நிலையில் இந்த திட்டத்தின் ஒரு வருட நிறைவு விழாவில் திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ள பயனாளிகளுக்கு பல புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகை உயர்த்தப்படுவது தொடர்பான தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் திட்டத்தில் புதிதாக இணைக்கப்பட உள்ள பயனாளிகள் குறித்தும் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு பெரிய அளவு சக்சஸ் ஆன ஒரு விஷயமா தான் கருதப்படுது. இந்த திட்டம் தொடங்கி ஓராண்டு நிறைவடைறதுக்கு இருக்கு. இந்நிலையில் இந்த திட்டம் குறித்த முக்கியமான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்துல இன்னும் நிறைய புதிய பயனாளிகளை சேர்க்கறதுக்கு இருக்காங்க. ஸோ புதிய பயனாளிகள் குறித்தும் முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.